அப்பா என்றால் முருகப்பா ஐயா என்றால் வேலையா அம்மா என்றால் சண்முகம் அத்தனையும் உன்முகம். அப்பா என்றால் முருகப்பா ஐயா என்றால் வேலையா அம்மா என்றால் சண்முகம் அத்தனையும் உன்முகம். என்ன பேரு சொல்லி உன்னை கூப்பிட்ட போதும் அப்பா என்ன பேரு சொல்லி உன்னை கூப்பிட்ட போதும் என் மனமோ இனிப்பதென்ன நினைத்திட்ட நேரம் என் மனமோ இனிப்பதென்ன நினைத்திட்ட நேரம் செந்தமிழ் போதுமா தேன் தினைமா வேணுமா? அப்பா செந்தமிழ் போதுமா தேன் தினைமா வேணுமா? அப்பா என்றால் முருகப்பா ஐயா என்றால் வேலையா அம்மா என்றால் சண்முகம் அத்தனையும் உன்முகம். கண்ணால் உன்னை காண்பதிலே பேரானந்தமே கண்ணால் உன்னை காண்பதிலே பேரானந்தமே காலழகு ஒன்றில் மட்டும் கருத்தில் மேவுமே காலழகு ஒன்றில் மட்டும் கருத்தில் மேவுமே கன்னித்தமிழ் போதுமா காவடியும் வேணுமா? அப்பா கன்னித்தமிழ் போதுமா காவடியும் வேணுமா? அப்பா என்றால் முருகப்பா ஐயா என்றால் வேலையா அம்மா என்றால் சண்முகம் அத்தனையும் உன்முகம். வேலழகை பார்ப்பவர்கள் வேதனை மாறும் வேலழகை பார்ப்பவர்கள் வேதனை மாறும் விதியழகு வினையறுத்து சாதனை கூறும் விதியழகு வினையறுத்து சாதனை கூறும். பாட்டு மட்டும் போதுமா பாலும் பழமும் வேணுமா? அப்பா பாட்டு மட்டும் போதுமா பாலும் பழமும் வேணுமா? அப்பா என்றால் முருகப்பா ஐயா என்றால் வேலையா அம்மா என்றால் சண்முகம் அத்தனையும் உன்முகம். மயிலாட்டம் மக்களுக்கு ஒரே கொண்டாட்டம் மயிலாட்டம் மக்களுக்கு ஒரே கொண்டாட்டம் மணிமகுடம் ஒளியழகோ என்றும் கொண்டாட்டம் மணிமகுடம் ஒளியழகோ என்றும் கொண்டாட்டம். பாட்டு மட்டும் போதுமா பஞ்சாமிர்தம் வேணுமா? அப்பா பாட்டு மட்டும் போதுமா பஞ்சாமிர்தம் வேணுமா? அப்பா என்றால் முருகப்பா ஐயா என்றால் வேலையா அம்மா என்றால் சண்முகம் அத்தனையும் உன்முகம்.
சேவற்கொடி அசைவதிலோர் சிங்கார சிறப்பு சேவற்கொடி அசைவதிலோர் சிங்கார சிறப்பு அது ஜகத்தினையே எழுப்பிவிடும் சேதியின் பிறப்பு அது ஜகத்தினையே எழுப்பிவிடும் சேதியின் பிறப்பு பாட்டு மட்டும் போதுமா பன்னீர் உனக்கு வேணுமா? அப்பா பாட்டு மட்டும் போதுமா பன்னீர் உனக்கு வேணுமா? அப்பா என்றால் முருகப்பா ஐயா என்றால் வேலையா அம்மா என்றால் சண்முகம் அத்தனையும் உன்முகம். வலது புறம் வள்ளியம்மை சூரியனாமே இடது புறம் தெய்வ யானை சந்திரனாமே. வலது புறம் வள்ளியம்மை சூரியனாமே இடது புறம் தெய்வ யானை சந்திரனாமே. ஒளியழகோ முருகையா ஓடி வராய் வேலையா ஒளியழகோ முருகையா ஓடி வராய் வேலையா. அப்பா என்றால் முருகப்பா ஐயா என்றால் வேலையா அம்மா என்றால் சண்முகம் அத்தனையும் உன்முகம்.